ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு, கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. நாமாம் இமே ஞாதய ஆதுரம் கஜா குதஹ கரிண்யக பிரபவந்தி மோச்சித்தும் கிராஹேன பாசேன விதாதுர் ஆவ்ருதோ அபியகம் ச தம் யாமி பரம்பராயணம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, மாம் நான், இமே இவ்வெல்லா, ஞாதய நண்பர்களும் உறவினர்களும், மற்ற யானைகள், ஆதுரம் என் துன்பத்தில், கஜா அந்த யானை, குத எப்படி, கரிண்ய எனது மனைவிகள், பிரபவந்தி முடியும், மோச்சிதும் காப்பாற்ற இந்த ஆபத்தான நிலையிலிருந்து, கிராகேன முதலையால், பாசேன பாசக்கயிற்றினால், விதாது விதியின், ஆவிருத கைப்பற்றப்பட்டு, அப்பி நான் இத்தகைய ஒரு நிலையில் இருந்தாலும், அகம் நான், ச கூட, தம் அந்த, பகவான், யாமி அவரிடம் புகலிடம் கொண்டு, பரம் உன்னதமான, பராயணம் மேலும் பிரம்மா மற்றும் சிவனை போன்ற சிறந்த தேவர்களுக்கும் கூட புகலிடம் அளிப்பவரான. டிரான்ஸ்லேஷன். என்னுடைய நண்பர்களும் உறவினர்களுமான மற்ற யானைகளால் என்னை இந்த அபாயத்திலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. பின் என் மனைவிகளைப் பற்றி என்ன சொல்வது? என் மனைவிகளால் கூட எதுவுமே செய்ய முடியாது. விதிப்பயனால்தான் நான் இந்த முதலையின் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறேன். ஆகவே மகா புருஷர்கள் உட்பட அனைவருக்கும் புகலிடம் அளிப்பவரான பகவான் கிருஷ்ணரிடம் நான் புகலிடம் கொள்வேனாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகம் பதம் பதம் யத் விபதாம் என்று விவரிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து இருப்பதை இது குறிக்கின்றது. இந்த ஜட உலகில் தான் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக ஒரு முட்டாள் தப்பாக எண்ணுகிறான். ஆனால் உண்மையில் அவ்வாறு நினைப்பவன் மாயைக்கு உட்பட்டிரு மாயைக்கு உட்பட்டிருப்பதால் அவனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு வினாடியிலும் ஆபத்துள்ளது. ஒரு நல்ல வீடும் ஒரு நல்ல மோட்டார் வண்டியும் தன்னிடம் இருக்குமானால் தனது வாழ்வு பூரணமானதாகும் என்று நவீன நாகரிகத்திலுள்ள ஒருவன் நினைக்கிறான்.
மேலை நாடுகளில், முக்கியமாக அமெரிக்காவில் நல்லதொரு மோட்டார் வண்டியை வைத்திருப்பது மிகவும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் சாலை மீது விபத்தேற்பட்டு அதில் ஒருவன் கொல்லப்படக்கூடும். உண்மையில் இத்தகைய விபத்துக்களில் பலர் மரணமடைகின்றனர் என்று அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே இந்த ஜட உலகம் மிகவும் சந்தோஷமான ஓரிடம் என்று உண்மையாகவே நாம் நினைப்போமாயின் இது நம்முடைய அறியாமையையே குறிக்கிறது. இந்த ஜட உலகம் ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்தது என்பதே உண்மை அறிவாகும். நம் புத்தியால் இயன்றளவு வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டு நம்மை காப்பாற்றிக் கொள்ள நாம் முயற்சி செய்யலாம். ஆனால் முடிவாக பகவான் கிருஷ்ணர் தான் பகவான் கிருஷ்ணர் ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்றவில்லை என்றால் நமது முயற்சிகள் எல்லாம் பயனற்றவை ஆகிவிடும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.